Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே Birthday Cake ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு கிலோ Birthday Cake வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 kg 960 rupees. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.